சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில பல கோடிகளை இழந்து கடனாளியான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆர்யா. ஆர்யாவோட கெரியர் ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால்ல இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவரோட ஃபியூச்சரே சார்பட்டா பரம்பரை 2 நம்பி தான் இருக்கு. அந்த படம் மட்டும் சொதப்பிச்சு அப்படின்னா அவர் மொத்தமா காலி தான். இந்த நிலைமையில கூட ஆர்யா இது வரைக்கும் 9 படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. தன்னோட சொந்த செலவுல ப்ரொடியூஸ் பண்ணி மிகப்பெரிய நஷ்டத்தையும் பார்த்திருக்காரு. அவர் தயாரித்த எந்த படங்களுமே சரியா போனதே கிடையாது. இவர் 2014 இறங்கின அமர காவியம் படத்தை தான் முதல் முதலா ப்ரொடியூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமா ஜீவா, வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க, டபுள் பேரல், தார்விண்ட பரிணாமம், அனுரக கரிக்கின் வெள்ளம், the great father, Rendakam, captain, Gir அப்படின்னு மலையாளம், தமிழ் இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையுமே 9 படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. இதுல இவருக்கு நல்ல லாபத்தை கொடுத்த படம் அப்படின்னா அமரகாவியம், ஜீவா. இந்த ரெண்டை தவிர வேற எல்லா படமுமே அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு. இன்னும் சொல்ல போனா இவரோட கேப்டன் படம்லாம் இவருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு கடனாளி ரேஞ்சுக்கு இவரை கொண்டு வந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. பிரபு மற்றும் அவங்களோட சகோதரர் ராம்குமார் கணேசன் ரெண்டு பேரும் சேர்ந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஆரம்பிச்சாங்க. இவங்க நிறைய படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப நல்ல கதையா இருந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணா சில படங்களை மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கும் போது பயங்கரமான லாபத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் 2 படம், மன்னன் மற்றும் சந்திரமுகி. இந்த 2 படத்தையும் இவங்க ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதன் மூலமா பயங்கரமான லாபம் இவங்களுக்கு. அதுக்கப்புறமா அப்பப்போ ஒரு சில படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இதுல எங்க மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்தாங்க அப்படின்னா 2010 அஜித்தோட அசல் படத்துல தான். அஜித்தோட அசல் படத்துல பிரபு நடிச்சிருப்பாரு. அவரே தான் இந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அஜித் வந்து டபுள் ஆக்ஷன்ல பண்றாரு, அதுவும் அப்பா ரோல் பண்றாரு. அதை விட முக்கியம் அவரோட கெட்டப் சும்மா தாறுமாறா இருந்துச்சு. சோ படம் வேற லெவல் ஹிட் ஆக போகுதுன்னு பார்த்தா கதையில மொத்தமா சொதப்பி அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. இதன் மூலமா பிரபுவோட ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு மிகப்பெரிய நஷ்டம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. முன்னணி நடிகரா வலம் வரக்கூடிய விஜய் சேதுபதி நிறைய தயாரிப்பாளர்களுக்கு வசூலை வாரி கொடுத்திருக்காரு. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு விஜய் சேதுபதி. ஒரே வருஷத்துலலாம் 4-5 படம் ரிலீஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல விஜய் சேதுபதி பயங்கரமா சம்பாதிச்சாரு. சோ சம்பாதிச்ச பணத்தை வச்சு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவரோட சொந்த படமான ஜுங்கா படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அந்த படம் ஒரு மொக்க கதை அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதை தள்ளி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தியேட்டர்ல சரியா 10 நாள் கூட ஓடல. இதனால மிகப்பெரிய நஷ்டத்தை விஜய் சேதுபதி பார்த்தாரு. அதே மாதிரி லாபம் படத்தையும் இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அதுலயும் இவருக்கு மிகப்பெரிய நஷ்டம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி கிட்டத்தட்ட 7 கோடி வரைக்கும் மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சு கடனாளியானதுதான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஞ்சா கருப்பு. கஞ்சா கருப்பை பத்தி ரீசெண்டா ஒரு தகவல் நீங்க கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. அவர் ஒரு வாடகை வீட்டுல இருக்காரு. அந்த வீட்டு ஓனருக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் வாடகை பாக்கி வச்சிருக்காரு. அதனால அவரோட வீட்டோட ஓனர் கஞ்சா கருப்பு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த தகவல் ரீசெண்டா வெளிவந்துச்சு. அவர் ஏன் வாடகை வீட்டுல இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? காமெடி நடிகரா தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சவர் தான் கஞ்சா கருப்பு. ஒரு கட்டத்துல தொடர்ந்து படங்கள் நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. இதனால நல்ல பணம் சம்பாதிக்கவும் செஞ்சாரு. பட் இது போதாது, இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில தான் இவர் ஒரே ஒரு படத்தை தயாரிக்க முடிவெடுத்திருக்காரு.
அந்த வகையில இவர் ப்ரொடக்ஷன்ல வெளியான படம் தான் வேல்முருகன் போர்வெல். இந்த படத்துக்காக இவர் கிட்டத்தட்ட அவரோட மொத்த சொத்தையும் வித்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளத்தையும் வித்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த படம் சரியா போகவே இல்லை. இதனால கஞ்சா கருப்பு இன்னைக்கு வாடகை வீட்டுல இருக்கிற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவோட நடிப்பு அரக்கனா இருக்கக்கூடிய தனுஷ் ஒண்டர் ஃபார் பிலிம்ஸ் அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா தான் 3, எதிர்நீச்சல், காக்கி சட்டை இந்த மாதிரி படங்களை ஆரம்பத்துல ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்தாரு. அதன் மூலமா நல்லா போயிட்டு இருந்த தனுஷோட ப்ரொடக்ஷன் கம்பெனி ரஜினியோட காலா படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி தனுஷோட வேலையில்லா பட்டதாரி 2 படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படமும் சரியா போகாம தனுஷ்க்கு கிட்டத்தட்ட 45 கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.